வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி காங்கிரஸ் கட்சி சார்பில் திமுகவினருக்கு பாராட்டு விழா மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் போட்டியிட்டார். இவர் 5,72,000 வாக்குகள் அதிகமாக பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இந்நிலையில் இந்த வெற்றியை மாவட்டம் முழுவதும் திமுக கூட்டணியினர் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் ஆரணி காங்கிரஸ் கட்சி சார்பில் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்கு தங்களது நன்றியை தெரிவிக்கும் வகையில் பாராட்டு விழா நிகழ்ச்சி மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே ஆரணி சத்திரம் பஸ் நிறுத்தம் அருகே உள்ள திமுக பேரூர் செயலாளர் அலுவலகத்தில் பேண்ட் வாத்தியம் முழங்க பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இதன் பின்னர் பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமையில் பேரூர் பொருளாளர் கு. கரிகாலன், மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான ரகுமான் கான், சி. நீலகண்டன் ஆகியோர் முன்னிலையில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் டி. அருண் கலந்து கொண்டு ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி. முத்துக்கு ஆள் உயர மாலையை அணிவித்து பாராட்டி கௌரவப்படுத்தினார். இதன் பின்னர் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் Balaguruvappa, C. G. R. Parthiban, L. Udhayakumar, S. Prabhukumar, K. Surya, K. Rajesh, Prabhakaran, Sultan, Sirajuddin, Gowri Shankar, T. Tamilselvan, R. Vasanthakumar, G. Santhosh Prabha, VKM Vijayakumar, Selvakumar, வக்கீல் சுரேந்தர் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் 5,72,000 வாக்குகள் முன்னிலை பெற்று ஒரு வரலாறு சரித்திர சாதனை படைத்துள்ளார். அதற்கு உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சிறப்பிக்கும் வகையில் இன்று ஆரணி பேரூர் திமுக செயலாளர் அருமையான பி முத்து அவர்களுக்கும் மற்றும் இதர தோழர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் கோலாகலமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
நடந்து முடிந்துள்ள திருவள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலே இந்த ஆரணி பேரூர் திமுக சார்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பின்தங்கியிருந்த வாக்கு சதவீதம் இந்த தேர்தலிலே ஏறத்தாழ மற்ற கட்சிகளை விட 2 மடங்கு அதிகமாக 4000 ஓட்டுக்கு சமமாக திமுக கழகம் காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இது இந்த ஆரணி பேரூர் சரித்திரத்திலேயே 20 ஆண்டுகளுக்கு பிறகு வாங்கப்பட்ட அதிகபட்ச வாக்குகளாகும். இந்த பேரூர் திமுக செயலாளர் மரியாதைக்குரிய முத்து அவர்களுடைய தலைமையிலே அனைத்து பேரூர் நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக முன்னணியினர்களின் கடினமான முயற்சியாலும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற விடுதலை சிறுத்தைகள் போன்ற தோழமை கட்சிகளின் ஆதரவாலும் இந்த மாபெரும் வெற்றி சாத்தியமாகி இருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் தென்னிந்தியாவிலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சதாக சசிகாந்த் செந்தில் அவர்கள் நமது வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு ஆரணி பேரூர் திமுக சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த வெற்றிக்கு முழு காரணமான தமிழகத்தின் முதலமைச்சர், எங்கள் கழகத்தின் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அவருடைய அருமை புதல்வன் எங்களுடைய எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், எங்களுடைய மாவட்ட செயலாளர், எங்களை அறிவுரைப்படுத்தி வழிநடத்தி செல்கின்ற மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு TJS Govindarajan அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து கட்சிகளின் தலைவர்களுக்கும் ஆரணி பேரூர் திமுக சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாக்களித்த ஆரணி பேரூரை சேர்ந்த அனைத்து வாக்காளர்களுக்கும் எங்கள் பேரூர் கழகம் இந்தியா கூட்டணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.